ஓம் சக்தி. நான் பல்வேறு தலைப்புகளில் மகான்களின் வாழ்க்கை சரித நிகழ்வுகளை கண்டறிந்து பதிவிட்டு வருகிறேன். அதில் நான் படித்து உணர்ந்த ஒரு அற்புத நிகழ்வினை பதிவிடுகிறேன். நன்றிகள். நூல் ஒரு யோகியின் சுயசரிதை, எழுதி அருளியவர் ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். அத்தியாயம் 31. மகான் ஸ்ரீ லாகிரி மகாசயர் ஒருமுறை அபயா என்னும் சிஷ்யைக்கு அருள் புரிந்தார். அது எவ்வாறு? ஒரு நாள் அபயாவும் கல்கத்தாவில் வக்கீலாக பணியாற்றும் அவளுடைய கணவரும் குருவை தரிசிக்க வேண்டி காசிக்கு புறப்பட்டனர். வழியில் போக்குவரத்து அதிகமாக இருந்ததினால் அவர்கள் வண்டி சற்று தாமதமாக வந்தது. அவர்கள் கல்கத்தாவில் உள்ள ஹவுரா பிரதான ரயில் நிலையத்தை அடைந்த பொழுது காசி ரயில் புறப்படுவதற்காக ஒலிப்பதை கேட்க மட்டுமே முடிந்தது. அபயா டிக்கெட் அலுவலகத்தின் அருகில் மௌனமாக நின்றாள். லாகிரி மகாசயரே, அந்த ரயிலை நிறுத்துமாறு நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். உங்களை பார்ப்பதற்காகவும் இன்னொரு நாள் தாமதத்தின் வேதனையை என்னால் சகித்துக் கொள்ள முடியாது என அவள் மௌனமாக பிரார்த்தனை செய்தாள். புறப்பட தொடங்கிய வண்டியின் சக்கரங்கள் தொடர்ந்து வேகமாக சுழன்ற போதிலும் முன்னேறி செல்லவில்லை. வண்டியின் டிரைவரும் பிரயாணிகளும் இந்த அற்புதத்தை காண பிளாட்பாரத்தில் இறங்கினார்கள். ஒரு ஆங்கில ரயில் வண்டி காவலர் அபயாவையும் அவர் கணவரையும் அணுகினார். வழக்கத்திற்கு மாறாக அக்காப்பாளர் தன் சேவையை முன்வந்து அளித்தார். அவர் கூறினார், என்னிடம் பணத்தை கொடுங்கள், நீங்கள் வண்டியில் ஏறுவதற்குள் நான் உங்கள் பயண சீட்டை வாங்கி கொண்டு வருகிறேன் என்றார். அத்தம்பதிகள் ரயிலில் அமர்ந்து பயண சீட்டுகளை பெற்றுக்கொண்டதும் ரயில் மெதுவாக முன்னே நகரத் தொடங்கியது. வண்டி எப்படி கிளம்பிற்று என்பதோ முதலில் எப்படி நின்றது என்பதோ தெரியாமல் டிரைவரும் மற்ற பிரயாணிகளும் திகிலுடன் அவரவர் இடங்களில் தொற்றிக்கொண்டனர். காசியில் லாகிரி மகாசயரின் வீட்டை அடைந்ததும் அபயா மௌனமாக குருவின் முன் வீழ்ந்து வணங்கினாள். மேலும் அவரது பாதங்களை தொட முயன்றாள். உன்னை அமைதிப்படுத்துக்கள் அபயா, அவர் குறிப்பிட்டார். என்னை தொந்தரவு செய்வதுதான் உனக்கு எத்தனை விருப்பம்? நீ அடுத்த வண்டியில் இங்கு வந்திருக்க கூடாதா என்ன? இவ்வாறு கூறினார். இந்நிகழ்வினை சாமிஜி தன் நூலில் பதிவிட்டுள்ளதை அறிந்தோம். நாம் தற்பொழுது கவனிப்போம். புறப்பட்ட ரயில் நகரவில்லை. வண்டியின் சக்கரங்கள் சுழன்ற போதிலும் ரயில் நகரவில்லை. அவர்கள் அமர்ந்து பயண சீட்டுகள் பெற்றுக்கொண்ட பின்னர்தான் ரயில் மெதுவாக நகரத் தொடங்கியது. குருதேவரை அபயா வேண்டிட புறப்பட்ட ரயில் நகராதபடி செய்தார் குருதேவர். குருதேவர் தன் முழு காந்த ஆற்றலால் ரயிலை நகர முடியாதபடி செய்தார். இதனை குருதேவர் குறிப்பிட்ட என்னை தொந்தரவு செய்வதில்தான் உனக்கு விருப்பம் என்ற வார்த்தைகளில் உறுதி செய்தார்.
ரயில் எத்தனை எடையுள்ளதோ அதனை விட பல மடங்கு காந்த ஆற்றல் குருதேவரிடம் இருந்தது. ஆகவேதான் அவரால் அவ்வாறு செய்திட முடிந்தது. மகான்களின் ஆற்றல் நம் அளவுகோள்களால் அளவிடப்பட முடியாதது. அவர்களின் தாழ் பணிந்து போற்றி வணங்குவோம். தொடர்ந்து கவனிப்போம். ஓம் சக்தி.